ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா போறாங்க. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு பாண்டியன் வந்து, இங்க பாருடா, உனக்கு சனி வேற எதுலுமே கிடையாது, உன்னுடைய எதுல இருக்கு தெரியுமா, உன் வாயில தான் இருக்கு. அவங்க கிட்ட தேவையில்லாம ஏதாவது ஒண்ணு பேசி அதுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணுமா, தயவு செஞ்சு நீ அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசக்கூடாதுடா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. டே என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கிளம்பி போனதும் உடனே ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா, ஏங்க நீங்க எதுக்காகங்க தாலியை போட்டீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னது தாலியை நான் எதுக்காக போட்டேன்றது தெரியாதா? நீங்க தேடிட்டு ஒரு பிரச்சனைக்கு வந்தீங்கல்ல, அந்த பிரச்சனைக்காக தான் நான் தாலியை வந்து போட்டேன். இங்க பாருங்க, இதுக்காக மட்டும்தான் போட்டேன், பாண்டியனுக்காக, உங்களுக்காகலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே சோழனுக்கு ரொம்பவே மனசுக்கு வருத்தமாயிடுது. சோழனும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா வந்து இப்ப சோழன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாண்டியன் வந்து, டேய் நான் தான் சொன்னேன்ல, உன்கிட்ட என்னடா சொன்னேன், நீ வந்து தேவையில்லாத வேலையை பண்ணாத, நீ ஏன் இதை பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு உன்கிட்ட கேட்டேன்ல, திரும்ப திரும்பவும் நீ அதவே பண்ணா என்னடா அர்த்தம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. டேய் எனக்கு தேவை என்ன தெரியுமா, அவளுக்கு விஷயம் தெரியணுன்றதுதான். என்ன மனசார விரும்புறாளா இல்லையான்றதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சோழன் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.